நான் 52 வருஷமா விவசாயம் பண்றேன். 24 வருஷமா இயற்கை விவசாயம் பண்றேன். நான் தான் பண்ணையாரு, நானே தான் பண்ணையாளு. எங்க பண்ணை வந்து குடும்ப பண்ணையம், குடும்ப உறுப்பினர்களை கொண்டு மட்டும்தான் எங்க பண்ணையத்தினுடைய 90% வேலைகள் நடக்குது. என்கிட்ட மாடு இருக்கு. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஒருங்கிணைந்த இயற்கை பண்ணையம் வீராசாமி. நான் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பக்கம் இருக்கிற பனங்காட்டாங்குடிங்கிற கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். நான் ஒரு விவசாயி, ஒரு இயற்கை வழி விவசாயி, ஒருங்கிணைந்த பண்ணைய விவசாயி, குடும்ப பண்ணைய விவசாயி. ஒரே காம்பவுண்டுக்குள்ள சுமார் 6 ஏக்கர் காம்பவுண்டுக்குள்ள 15 வகையான பண்ணையங்களை செய்துக்கிட்டு இருக்கேன். நான் 52 வருஷமாக விவசாயம் பண்ணுறேன். 24 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறேன். நான் தான் பண்ணையாரு, நானே தான் பண்ணையாள். எங்கள் பண்ணை வந்து குடும்ப பண்ணையம், குடும்ப உறுப்பினர்களை கொண்டு மட்டும்தான் எங்கள் பண்ணையத்தினுடைய 90% வேலைகள் நடக்குது. என்கிட்ட மாடு இருக்கு. மாட்டுனால என்ன பலன்னாக்கா பால் தான் மாட்டோட பலன்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டோம். மாட்டுனால ஏகப்பட்ட பலன் இருக்கு. என் மாட்டு சாணத்தை எடுத்து பயோகேஸ் தொட்டியில் போடுறேன், என் அடுப்புக்கு கேஸ் கிடைச்சிடுது. அந்த சிலரியை எடுத்து மண்புழு தொட்டியில் போடுறேன், மண்புழு உரம் தயாராகிடுது. அந்த மண்புழு உரத்தை வயலுக்கு போடுறேன். அந்த சாணத்தை கொண்டு பஞ்சகவ்யா தயார் பண்ணுறேன். இப்படி பலவிதமானது. என் குளத்துல இருக்கிற மீனை எடுத்து மீன் அமிலம் தயார் பண்ணுறேன். ஆக இன்டகிரேட்டடாக செய்தால் மட்டும்தான் விவசாயி லாபகரமாக வர முடியும். உற்பத்தி செலவை குறைச்சா மட்டும்தான் விவசாயி லாபகரமாக வர முடியும். முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. இப்போ நான் ஒரே ஒரு என்னுடைய அனுபவத்தை மட்டும், சின்ன அனுபவத்தை சொல்லிடுறேன். போன வருஷம் ஆடி மாதம் விதை விதைச்சேன், தை மாதம் அறுவடை பண்ணேன். மாப்பிள்ளை நான் எப்போவும் 6 வகையான நெல் சாகுபடி பண்ணுவேன். அதை மாசி கடைசியில் ஒரு ஏக்கர் எள்ளு விதைப்பமேன்னு நினச்சேன். எள்ளு விதைக்கிறதுக்காக அந்த வயலை உழுதேன். 2 சால் உழவடித்தேன். உழவடிச்சு ஒரு 10 நாளில் ஒரு நல்ல மழை பெஞ்சிட்டுது. மழை பெஞ்சு நிலம் பக்குவம் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. வயலை போய் பார்த்தேன். வயலை என்ன எட்டி போய் பார்க்கறதில்ல, எனக்கு நிலமும் வயல் வீடும் நிலமும் ஒரே இடம். போய் பார்க்கும்போது அங்கங்கே நெல் முளைச்சிருந்தது. என்னடா இது நெல் ஓரளவு முளைச்சிருக்க, என்ன செய்யலாம்னு யோசித்தேன். அதுக்குள்ளே இன்னொரு மழை பெஞ்சுது, அதுக்கப்புறம் இன்னொரு மழை பெஞ்சுது. வயலை போய் பார்த்தா ஏகத்துக்கு நாற்று. சரி, இதை ஏன் நாம் இப்படியே விடக்கூடாது அப்படின்னு யோசித்தேன். கொக்கி களைக்கிட்டு இருக்கும் ஒரு கம்பி, ஒரே ஒரு கம்பி இருக்கும் களைக்கட்டில். அந்த மாதிரி கொக்கி களைக்கட்டை நாள் எடுத்து அங்கங்கே இருந்த களையெல்லாம் பறித்தேன்.
ஒரு தண்ணியை விட்டேன். நான் ஒரு மாதத்தில் 1 டன்னு மண்புழு உரம் உற்பத்தி பண்ணுறேன், தயார் பண்ணுறேன். 150 கிலோ மண்புழு உரத்தில் ஒரு 5 லிட்டர் பஞ்சகவ்யாவை கலந்து ஒரு தண்ணியை விட்டு வயலுக்கு போட்டேன். திரும்ப ஒரு 4 ஆளுங்களை விட்டு அங்கங்கே இருக்கிற களைகளை எடுத்துக்கிட்டு முட்டா இருக்கிற இடத்துல இருக்கிற பயிரை களைச்சி பொட்டலாக இருக்கிற இடத்துல நட்டேன். இப்போ என் வயலில் பயிர் அருமையாக இருக்குது. முந்தா நாள் என் பேரன் அதுக்கு பஞ்சகவ்யா ஸ்ப்ரே பண்ணிட்டார், பஞ்சகவ்யா அடிச்சிட்டாரு. இதில் 200 குழி மாப்பிள்ளை சம்பா, 100 குழி கருப்பு கவனி. இந்த 1 ஏக்கரும் இப்போ எனக்கு சாகுபடி ஆகிருக்கு. எனக்கு ஆன செலவுன்னா 2000 ரூபாய் தான் இது வரைக்கும் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் ஒரு 150 கிலோ மண்புழு உரமும் இன்னும் ஒரு தடவை ஒரு மீன் அமிலமும் ஸ்ப்ரே பண்ணால் சரியாக போச்சு. எனக்கு அறுவடை புரட்டாசி மாதம் மொதல் வாரத்தில் வந்துடும். ஆக எனக்கு செலவே இல்லாமல் அறுவடை செலவு மட்டும்தான் செலவு, பாக்கி எல்லாம் எங்கள்கிட்டே இருக்குது. அதை கொண்டு தான் தற்சார்பு வேளாண்மைன்னு இதை சொல்லுவாங்க, அதை செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த வயலில் திரும்ப குள்ளக்காரோ பூங்காரோ இல்லை 60ஆங்குருவோ லேட்டாச்சுன்னா 60ஆங்குருவையோ நான் சாகுபடி பண்ண போகிறேன். அடுத்த வருஷம் குருவைக்கு அதையே உழுது பயிர் செய்கிற மாதிரி இருக்கேன். இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு தான், ஆனால் சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டுது. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு விவசாயியும் தன்னளவில் ஒரு விஞ்ஞானி. அடுத்து உபயோகிப்பாளர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் சாப்பிடணும்னா சில ரகங்கள் போதும். 2 ஒயிட் ரைஸு, ஒரு ரெட் ரைஸு, ஒரு பிளாக் ரைஸ், எதுவாக இருந்தாலும் கருப்புலையும் சிவப்புலையும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் மாப்பிள்ளை சம்பா சாப்பிடுங்க, கருப்பு கவனி சாப்பிடுங்க, கிச்சடி சம்பா சீரக சம்பா மாதிரி ஒயிட் ரைஸை ஒரு வாரத்தில் 21 வேளை சாப்பிட்றோம், ஒரு நாளைக்கு 3 வேளைன்னு. சரி பாதிய ஒயிட் ரைஸும் சரி பாதிய பிளாக் அண்ட் ரெட் ரைஸையும் சாப்பிட்ற மாதிரி பழக்கப்படுத்திக்கிங்க, போதும். உங்களுக்கு வேற ஒன்றும் வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுடைய உடம்புலையும் பயாலாஜிக்கல் டிரான்ஸ்முட்டேஷன் ஒன்று இருக்கு. பிரெஞ்சு நாட்டினுடைய ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்சான் பயாலாஜிக்கல் டிரான்ஸ்முட்டேஷன். நீ எதை சாப்பிட்டாலும் உன் உடம்பு அதுக்கு தேவையான ஒன்றை உருவாக்கிக்குங்கிறது தான் பயாலாஜிக்கல் டிரான்ஸ்முட்டேஷன். அதனால் தேடி தேடி சாப்பிட்றத தயவு செய்து தவிர்த்துக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு வழி, நாம் இயற்கை முறையில் இருக்கணும். சாப்பிட்றதுன்னா என்னுடைய ஆலோசனைன்னா இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசி எதுவாக இருந்தாலும் சாப்பிடுங்க, உங்களுக்கு அதுவே போதும். நன்றி, வணக்கம், விடைபெறேன்.